இந்த வணக்கம் நண்பர்களே, PositiveGeopolitics சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய வீடியோவில் பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு pakistan எப்படி அழுத்தத்தில் இருக்கிறது, china ஏன் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக நிற்கிறது, இந்தியாவின் அடுத்த நடவடிக்கை என்ன என்பதை விரிவாக பார்க்க போகிறோம். பகல்காம் சம்பவத்திற்கு பிறகு pakistan ராணுவம் ரொம்ப அழுத்தத்தில் இருக்கிறது. ஆசிம் முனீர் குடும்பம் எப்படியோ வெளிநாடு ஓடியாச்சு. இன்னும் பல ஜெனரல்களும் தங்க குடும்பத்தை வெளிநாடு அனுப்பிட்டாங்க. ஏன்னா இந்தியா என்ன செய்யுமோன்னு பயம். இந்திய ராணுவம் ஏர்ஃபோர்ஸ் எதுவும் செய்திடுமோன்னு துளியும் நிம்மதி இல்லாம இருக்காங்க. இந்தியா இண்டஸ் ஒப்பந்தத்தை கூட ரத்து பண்ணிட்டு இருக்கு. pakistan இப்போ ரொம்ப சிக்கலில் சிக்கிட்டு இருக்கு. ஒரு pakistan அமைச்சர் 130 அணு ஏவுகணைகள் இந்தியாவை நோக்கி தயார் என்று மிரட்டி இருக்கார். ஆனா இதுக்கு பின்னாடி china தான் இருக்கு. pakistan சைனாவின் நிழல் மாதிரி ஆகி இருக்கு. சைனாவும் பாகிஸ்தானும் போன்ல பேசியாச்சு. china இந்தியா சிந்து நதி ஒப்பந்தத்தை திடீர்னு நிறுத்தினது சட்டவிரோதம் என்று கத்தி இருக்கு. அதோட pakistan தீவிரவாதத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுக்குது, நாங்க அவங்க பாதுகாப்புக்கு துணை நிக்கிறோம் என்றும் சொல்லி இருக்கு. ஆனா உண்மையில என்ன நடக்குது? china ரகசியமா பாகிஸ்தானுக்கு ஏவுகணைகள், ட்ரோன்கள், JF-17 jets எல்லாம் அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியாவின் ரஃபேல் மீட்டியோர் ஏவுகணைகள் 200 கிலோமீட்டர் ரேஞ்சுக்கு பதிலா china தங்க PL-15 ஏவுகணைகளை 300 கிலோமீட்டர் ரேஞ்ச் அனுப்புது. ஆனா china ஏவுகணைகளை நம்ப முடியாது. யுத்தத்தில் இதுவரை பயன்படுத்தியதே இல்லை. இந்தியாவிடம் ரஷ்யாவின் S-400 இருக்கு, 400 கிலோமீட்டர் ரேஞ்ச். இதை pakistan எதிர்க்க முடியாது. பிரச்சனை என்னன்னா ரஷ்யா சைனாவுக்கும் S-400 கொடுத்திருக்கு. அதனால S-400 பலவீனங்களை china பாகிஸ்தானுக்கு சொல்லிக் கொடுக்குமோன்னு கவலை. ஆனா அது ரஷ்யாவுக்கு நம்பிக்கை துரோகமாகும். அதனால china தயங்கும். china ஏன் இப்படி செய்யுது? சிம்பிள், பொறாமை. இந்தியாவின் வளர்ச்சியை சகிக்க முடியல. சைனாவின் GDP சரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அமெரிக்கா சைனாவுக்கு வரி அதிகரிச்சிருக்கு. இப்போ இந்தியா அமெரிக்கா தவிர வேற பெரிய மார்க்கெட் இல்லை. ஆப்பிள் கூட இப்போ இந்தியாவில தயாரிக்கிறது. china ரொம்ப விரக்தியில் இருக்கு. pakistan இப்போ என்ன செய்யும்? சைனாவிடம் அடைக்கலம் தேடுது. இந்தியாவை சீண்டி பார்க்குது. சைனாவும் இந்த சந்தர்ப்பத்தை தனக்கு லாபமா மாற்ற நினைக்குது. நண்பர்களே, இந்தியா pakistan மோதலில் china எவ்வளவு தூரம் பாகிஸ்தானுக்கு ஆதரவா நிற்கும்னு தான் பார்க்கணும். இந்த பகுப்பாய்வு உங்களுக்கு பிடித்திருந்தால் PositiveGeopolitics சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.